கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எரேமியா அதிகாரம் 40 வசனம் 4, நான் உன்னை பத்திரமாக பார்த்துக்கொள்வேன். இன்றைக்கு கர்த்தர் தரும் வார்த்தை, உங்களை பத்திரமாக பார்த்துக்கொள்வேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். அம்மா அப்பா எப்படி தன்னுடைய பிள்ளைகள் மேலே ஒரு கண்ணை வைத்து எப்பொழுதும் அவர்களை கவனித்து கொண்டு இருப்பார்களோ, அந்த குழந்தை வளரும் வரை பத்திரமாக பார்த்து கொள்வார்களோ, அதே மாதிரி தாங்க நம் கர்த்தர் உங்களை பத்திரமாக பார்த்து கொள்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எனக்கு யாருமே இல்லை என்று கவலையோடு இருக்கிறீங்களா? உங்கள் கூட ஏசப்பா இருக்காங்கங்க. உங்களை கண்மணி போல காக்கும் தெய்வம். உங்களை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறாரு. நீங்கள் நடந்தாலும் படுத்தாலும் அவர் உங்களை அறிந்திருக்கிறார். உங்கள் கால் கல்லில் சிதறாதபடி அவர் பார்த்துக்கொள்வார். உங்கள் மேலே எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் பார்த்தீங்களா? நீங்கள் கர்த்தரோடு இருங்க, அவர் உங்கள் கூட இருந்து உங்களை கண்மணி போல் பார்த்துக்கொள்வார். என்னை தாய் போல் நேசிக்கின்றேன், உந்தன் தோள் மேல் சுமந்திடுவேன், உன்னை நாளும் தொழுதிடுவேன். யெகோவா, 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 யெகோவா. ஆமேன், அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.